பத்து எலுமிச்சங்காய், ஒரு பிடி இஞ்சி, ஒரு பிடி வெள்ளைப்பூடு, இதெல்லாம் எடுத்து நான் வச்சுருக்கேன். இந்த பத்து எலுமிச்சங்காயும் நான் கழுவ போகிறேன். கழுவி லேசாக கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு ஒரு ஒரு கப்பு தண்ணி வச்சு அந்த பத்து எலுமிச்சங்காயும் முங்குது மாதிரி என்ன செய்ய போகிறேன். முங்குன உடனே ஒரு கொதி கொதிக்கும். உடனே அதை எடுத்துடணும். எடுத்து ஆற எடுக்க போகிறேன். அது கொஞ்சம் கொதித்த உடனே எடுத்துருவேன். எடுத்துட்டு வெட்ட போகிறேன். நாலாக வெட்ட போகிறேன். நாலு துண்டாட்டு நேராக வெட்டாமடிக்கு குறுக்க குறுக்க வெட்டி இந்த பத்து எலுமிச்சங்காயும் ஒரு ஒரு அருவில் நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு பிடி பூண்டு, ஒரு கை நிறைய பூண்டு, ஒரு கை நிறைய இஞ்சி, இதையும் நான் நறுக்க போகிறேன். பூண்டை முழுசாக போடலாம், சின்ன பூண்டுனா முழுசாக போடுவேன். இந்த இஞ்சியை வந்து நேர நேராக நறுக்கணும், ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கக்கூடாது. நேர நேராக நறுக்கி அதையும் நான் ஒரு பக்கத்தில் வச்சுட்டேன். வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இனி என்ன செய்ய போகிறேன், கொஞ்சம் கடுகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு. இந்த பத்து எலுமிச்சாங்காய்க்கு நான் ரெண்டு ஸ்பூன் கடுகு போட போகிறேன். அதை லேசாக மொறு மொறுன்னு வர்றது வரை அதை வறுக்க போகிறேன். வறுத்து நான் வச்சுட்டேன். ரெண்டாவது அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அதையும் வறுத்து நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து நான் பொடி ரெண்டையும் சேர்த்து நான் பொடிக்க போகிறேன். பொடிச்சு அதையும் ஒரு பக்கத்தில் வச்சாச்சு. இனி என்ன செய்ய போகிறேன், நான் சட்டியை வைக்க போகிறேன் அடுப்பில். சட்டி அடுப்பில் வச்சுட்டு இந்த எண்ணெய், நல்லெண்ணெய் ஒரு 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 சின்ன கப்பு, ஒரு சின்ன ஒரு நூறு இல்லாட்டி ஒரு நூற்றம்பது நல்லெண்ணெய் அளவு. நான் ஒரு கப்பு நிறைய நல்லெண்ணெய் நான் ஊற்றியேன். நல்லெண்ணெய் கொதித்த உடனே என்ன செய்ய போகிறேன், இஞ்சியை போட போகிறேன். இந்த நறுக்கி வச்சிருக்க இஞ்சியை இஞ்சியை போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். நான் கிண்ட போகிறேன். மொறு மொறுன்னு ஆன உடனே இந்த வெள்ளைக்கூடை போட போகிறேன். இந்த வெள்ளைக்கூடு உரிச்சு வச்சிருக்க வெள்ளைக்கூடு, அது ஒரு நூறு கா கப்பு, அதுவும் ஒரு சின்ன அந்த எண்ணெய்க்கு ஒரு கப்பு ஒரு கப்பு அளவு அளந்துக்கிடணும். அதையும் நான் அந்த இதில் போட்டு, இஞ்சி வந்து என்ன ஆகணும், கொஞ்சம் மொறுமொறாக இருக்கணும். ரொம்ப மொறுமொறாக கூடாது, நான் பச்சையாக கொஞ்சம் அப்படி அது ஊறும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சியை இஞ்சி வதங்கின உடனே நான் பூண்டை போட போகிறேன். பூண்டும் நல்லா மொறு மொறுன்னு ஆன உடனே இந்த வெட்டி வச்சிருக்க எலுமிச்சம் பழத்தை அதில் தட்ட போகிறேன்.
தட்டிட்டு என்ன செய்ய போவேன்னா கிண்டணும். ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அந்த தண்ணியோடு தூக்கி ஊற்றணும். ஊற்ற போகிறேன் நான் நானாக ஊற்றி அந்த தண்ணியோடி தூக்கி ஊற்றிட்டு ரெண்டு கிண்டு கிண்டணும். கிண்டி சிம்மில் வச்சுட்டு வத்தல் பொடி எவ்வளவு காரம் வேணுமோ அந்த அளவு உங்களுக்கு காஷ்மீர் சில்லி கா போடலாம். போட போகிறேன் ஒரு மூணு நாலு கரண்டி போட்டால் அது அதில் போடும்போதே தெரியும். ஒரு அந்த நல்லெண்ணெய்க்கு தக்கன ஒரு சின்ன கப்பு நிறைய வத்தல் பொடி போட்டு கிண்டியாச்சு. கிண்டி விட்டுட்டு என்ன செய்யணும், சிம்மில் இன்னும் வச்சிடணும். வச்சுட்டு இந்த வெந்தயமும் கடுகும் நான் மிக்சியில் பொடிச்சிட்டேன், அதையும் நான் போட்டு ஒரு கிண்டு கிண்ட போகிறேன். அதுக்கப்புறம் காயம், எவ்வளவு காயமோ இப்படி ஒரு ரெண்டு ஸ்பூன் காயம், காயத்தூள் அதிலே போட்டு அதையும் கிண்டிடணும். அதுக்கப்புறம் அளவு உப்பு, எவ்வளவு நமக்கு உப்பு தேவையோ அந்த அளவு நான் குறைச்சி போச்சு குறைச்சி சாப்பிடையில போது என்ன செய்யணும், ஒரு பிடி கருவேப்பிலையும் உருவி அந்த இஞ்சி என்ன செய்யணும், கடைசியில் செய்ய போகிறேன் வினிகர், கொஞ்சம் வினிகர் விட்டு உடனே கிண்டி ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு பாட்டிலில் தூக்கி வச்சிடணும். ஆறுன பிறகு, நல்லா ஆறுன பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ எதுலேயும் தூக்கி வச்சிடணும். வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேற எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் செய்து தின்னு பாருங்க, அதுக்கு பிறகு தெரியும். ஊறின பிறகு தான் எடுக்கணும். முதல்ல என்னன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும் எலுமிச்சம்பழம். அதனால என்ன செய்யணும், ரெண்டு ஒரு வாரம் கழித்து அதை திறந்து எடுக்கும்போது அந்த இஞ்சி பூண்டு அது செம்ம மணம் மணக்கும். இனி எனக்கு ஒரு வருஷம் வேற அப்படியே இருக்கும். ஆனால் வெளியே தான் வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜில் கூட வைக்க மாட்டேன். செய்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். எலுமிச்சம்பழம் நல்லது, இஞ்சி நல்லது, பூண்டு நல்லது உடம்புக்கு. ஒவ்வொரு துண்டு தயிர் சாதத்துக்கு சா திங்கலாம். கறி குழம்பு இல்லாட்டா அதை வச்சு ரசம் வச்சு ஒரு துண்டு ஊறுகாய் வச்சு திங்கலாம். இங்கே இதை செய்து தின்னுட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. நீங்கள் செய்துட்டு சொல்லுங்க.